அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தீபாவளி பண்டிகை, நாளை வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சார்பில் ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நாளை தினம் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளி கல்லூரிகள், பொதுத்துறை நிறுவனங்களுக்கு இருபத்தொன்னாம் தேதி நாளை செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அஃபிஷியலாக அரசாணை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. ஸோ அந்த ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன். ஸோ இதான் அந்த அரசாணை. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லைனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை இன்று வந்து கொண்டாடப்பட்டிருக்கிறது. நாளை தினம் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்று அனைத்து பொது நிறுவனங்கள், பள்ளி கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்கள், கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் எல்லா ஸ்கூலுக்குமே நாளை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை தமிழ்நாடு அரசு அரசாணையாக ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நாளைக்கு லீவ் விடும் பட்சத்தில் மறுபடியும் ஸ்கூல் காலேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ மறக்காத மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எஜுகேஷன் ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனல் அடுத்தடுத்த அப்டேட்டே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும். அந்த அப்டேட்லாம் வரும்னா ஆஸ் யூஸ்வல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கான அப்டேட்டு தொடர்ந்து வரும். நன்றி.